நாம் கட்சி பிள்ளைகள் திருப்பி தாக்க மாட்டார்களா பாரதிய ஜனதா கட்சி போன்ற கீழ்த்தனமான பொறுக்கித்தனமான ரவுடித்தனமான வேலைகளில் ஈடுபடுவீங்கன்னு ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களை உங்களுக்கு வெக்கமா இல்ல அடிச்சா வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் யாருக்காக வேலை செய்யறீங்க தேர்தல் களத்துல பரப்புரை செய்யாம என்னையா செய்ய முடியா அவன் யாருக்கு ஆடுறான் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஆடுகிறார்கள் நீங்க எந்த தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்தீங்களோ அதே தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்தவங்க தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அடிக்கிறதுனா வா தேர்தல் முடியட்டும் அடிச்சு பார்ப்போம் உன் ஏரியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னியாமே வணக்கம் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களை ஆதரித்து சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பதுவம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படி அவர்கள் பரப்புரையில் ஈடுபட்டிருந்தபோது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மகேந்திரன் என்கின்ற சங்க பரிவார் இயக்கங்களைச் சேர்ந்த அவர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த தோழர்களை அழைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறார் இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது பாரதிய ஜனதா கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது சொல்லுங்கள் நீங்கள் மட்டும்தான் அடிப்பீங்களா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் திருப்பி தாக்க மாட்டார்களா ஆனால் அவர்கள் தாக்க மாட்டார்கள் ஏன் அப்படின்னு சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சி இது போன்ற கீழ்த்தனமான பொறுக்கித்தனமான ரவுண்டித்தனமான வேலைகளில் ஈடுபடுவீங்கன்னு தெரிஞ்சு மூணு நாள் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய பரப்புரையில் ஈடுபடக்கூடிய தம்பிகளை பரப்புரைக்கு தலைமை ஏற்கிற தம்பிகளை மாநில அளவில் பேச்சா பேச்சாளர்களாக அறியப்பட்டிருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாம் அழைத்து அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமலன் சீமான் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் இதுபோன்று தாக்குதல்களில் ஈடுபடுகிற போது நாம் எப்படி சட்டத்தின் உதவியை நாட வேண்டும் திருப்பி தனிமனித தாக்குதல்களிலோ வன்முறையிலோ ஈடுபடக்கூடாது என்று தொடர்ந்து அறிவுரை சொல்லி அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி அவர் களத்தில் இறக்க இறக்கிவிடப்பட்டு இறக்கி விட்டிருக்கிறார் அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய ஆணை கிணங்க அவருடைய அறிவுரை கிணங்க தான் இன்னைக்கு தம்பிகள் என்ன செய்கிறாங்க பதுவம்பள்ளியில் பாரதிய ஜனதா கட்சி கருங்காலிகள் நாம் தமிழர் பிள்ளைகள் மீது தாக்குதல் நடத்திய போது அவங்க சட்டத்தின் உதவியை நாடி இருக்காங்க கருத்தாம்பட்டி அப்படிங்கிற அந்த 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 ஊரில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு போய் அவங்க வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க அந்த காவல் நிலையத்தில் இருந்த டிஎஸ்பி பாஸ்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு அடித்தா வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காரு ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களே உங்களுக்கு வெக்கமா இல்லை இப்படி சொல்கிறதுக்கு ரவுடிகள் போல பொறிக்கைகள் போல இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த தம்பிங்களை வந்து அடிச்சிருக்காங்க அடித்தவங்க திருப்பி தாக்காமல் எந்த வன்முறையிலும் ஈடுபடாமல் சட்டத்தின் உதவியை நாடி உங்கள்கிட்ட வந்திருக்காங்க அப்போ நீங்கள் வந்து அவர்களுக்கு உடனடியாக யார் தாக்கியார்களோ தாக்கினார்களோ அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அடித்தா வாங்கிட்டு போகலாமே போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னால் நீங்கள்லாம் யாருக்காக வேலை செய்கிறீங்க கையூட்டு வாங்கிட்டீங்களா பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு நான் கேட்குறேன் நீங்கள் யார் கட்டுப்பாட்டில் வந்து இயங்குறீங்க தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இயங்குறீங்க நீங்கள்ல மாநில அரசுக்கு கைகூலியாக மத்திய அரசுக்கு எடுபடிகளாக மக்கள் தொன்றாட்டுகிற மக்களுடைய வரிப்பணத்தில் சோறு திங்கிற காவல்துறைக்கு என்ன பொறுப்போடு கடமையோடு செயல்படணும் அப்படின்னு தெரியாதா நான் கேட்குறேன் ஐயா டிஎஸ்பி பாஸ்கர் அவர்களை நீங்கெல்லாம் படிச்சவர தேர்தல் காலத்தில் பரப்புரை செய்யாம என்னைய செய்ய முடியும் கட்டுத்தவ கட்டியிருக்கிறான் தேர்தல் ஆணையம் இவன் வேட்பாளர் அங்கீகரிச்சிருக்கு அவனுக்கு ஆதரவு தெரிவித்து பரப்புரை மேற்கொள்ளாம என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அங்க எவன் பொறுக்கித்தனம் பண்ணானோ அவன் இந்திய இறையாண்மைக்கு எதிராக வந்து செயல்படுறான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுறான் இந்திய இறையாண்மையை காக்க வேண்டிய காவல்துறை இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டிய காவல்துறை பொறுக்கிகளுக்கும் ரவுடிகளுக்கும் துணை போனா இந்த நாட்டில் முறையாக தேர்தல் நடக்குமா நாங்க தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்குறோம் தேர்தலா தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாடே எங்க கட்டுப்பாட்டுக்கு சொன்னீங்களே காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு வரலையே அவன் யாருக்கு ஆடுறான் ஆதரவாக ஆடுகிறார்கள் யாரு நடவடிக்கை எடுக்கிறது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க போதா இல்ல மாநில அரசு அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க போதா ஏன் பாரதிய ஜனதா கட்சிங்கிற இத்தனை ஆண்டு கால வரலாறு மிக்க பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கூப்பிட்டு தங்களுடைய தொண்டர்கள் எப்படி பொதுத்தளத்தில் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கலையா உங்க கட்சியில் இருக்கவங்க பொறிக்க இல்ல வன்முறையை தமிழ்நாட்டில் பூத்தி தேர்தலில் வெற்றி அடையணும்னு திட்டமிட்டு இருக்கீங்களா வடநாட்டில் ஏற்படுத்துறது மாதிரி தமிழ்நாட்டில் இது நடக்காது நாங்க திருப்பி அடிச்சோம்னா நீங்க தாங்க மாட்டீங்க ஐயா மகேந்திரன் பதுவப்பள்ளி பகுதியில் ரவுடிசியம் பண்ண மகேந்திரன் நீங்க எந்த தமிழனுக்கும் தமிழர் பிறந்தீங்களோ அதே தமிழனுக்கும் தமிழர் பிறந்தவங்க தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அட்டிக்கிறதுனா வா தேர்தல் முடியட்டும் எட்டம் சொல்லி களம் சொல்லி அடிச்சு பார்ப்போம் ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு இந்திய அரசியலும் சட்டத்தை மதித்து நீங்களாம் என்னமோ பெரிய தேச பக்தர்கள் கேட்குறேன் நீங்க தேசபக்தன் ஐயா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு தெரியாது தேர்தல் பரப்புரை மக்கள்கிட்ட செய்ய வருகிறவர்களை அடிக்கிறவன்லாம் வந்து யோக்கியமானவனா இல்லை உங்களுக்கு தேசிய கட்சின்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த நாட்டை ஆண்டு நாட்டை திருத்த போறீங்களா நான் கேக்குறேன் உண்மையாவே மகேந்திரன் நீ நீ இந்த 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 வந்து தூக்கு போட்டு செத்து போயெல்லாம் இந்த நாட்டினுடைய பிரஜையா கேட்குறேன் என்ன தப்பு பண்ணாங்க தேர்தல் பரப்புரை செய்யக்கூடாதுன்னு சொன்னியாமே உன் ஏரியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னியாமே ஏன்னா ஓ ஏரியன் என்ன பட்டா போட்டு நீ பட்டா போட்டு வச்சிருக்கியா வெக்கமா இல்லை மக்கள் மனதில் இடம் பிடிக்கணும் மக்கள் மனதில் இன்றைக்கு அண்ணன் செந்தமரன் சீமான் தன் கருத்து விதைகளை விதைத்து அந்த விதைகள் முளைத்து இன்னைக்கு செடியாகி மரமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு ஓரம் கட்டப்படுவீங்க அறுபது ஆண்டு கால இந்திய வரலாறுல தமிழ்நாட்டில் அஞ்சு சீட்டு தான் உங்கள் யோகித தெரிஞ்சுக்க அதுவே வெக்கக்கெடு மானக்கெடு உங்கள் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கின உடனே காரி துப்பிட்டார் அஞ்சு சீட்டு வாங்குறது இந்த கட்சி வந்து கு குப்பை இந்த கட்சின் உனக்கெல்லாம் வீரம் வரவே கூடாது ஒட்டம்பிள்ள உனக்கெல்லாம் சாக்கடை தான் ஓடணும் ரத்தம் ஓடுறவனுக்கு தான் வீரம் வரணும் வீரங்கிறது அடிக்கிறது மட்டும் இல்லடா அதை விவேகமாக எதிர்கொள்வதும் வீரம் நாம் தமிழர் பிள்ளைகள் அறிவோடும் ஆற்றலோடும் இருக்கிறதுனால தான் காவல்துறையிட்ட போயிருக்காங்க ஆக மாநில அரசே தேர்தல் ஆணையமே தேர்தல் களத்தில் பரப்புரையில் ஈடுபடுகிற தோழர்களை அட்டிக்கின்றவர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற காவல்துறை மீதும் உடனடியாக நடவடிக்கை எடு இல்லைன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கும் ஆதரவாகவும் மக்களுக்கு எதிராகவும் இயங்குகிறது என்கிற குற்றச்சாட்டு உங்க மேல வந்துடும் நீங்க நேர்மையா நடுநிலையா இந்த தேர்தலை நடத்தணும் ஆளுங்கட்சியை அடக்குவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க காவல்துறையை உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி பாஸ்கர் மீது துறை துறை நடவடிக்கை உடனடியாக வந்து எடுங்க அவர் அந்த தொகுதியிலிருந்து உடனடியாக மாற்றுங்க வேலையிலிருந்து தூக்குங்க அதே மாதிரி உடனடியாக மாநில அரசும் தேர்தல் ஆணையமும் மகேந்திரனை உடனடியாக கைது செய்யணும் இல்லை அப்படின்னா அந்த பகுதியில் முறையாக தேர்தலை நடத்துவதற்கு மகேந்திரன் அனுமதிக்க மாட்டார் அனுமதிக்கல அப்படின்னு சொன்னா தேர்தல் நியாயமாக நடைபெறாது ஆகவே மாநில அரசும் தேர்தல் ஆணையமும் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் திருப்பி தாக்க மாட்டார்களா பாரதிய ஜனதா கட்சி போன்ற கீழ்த்தரமான பொறுக்கித்தனமான ரவுடித்தனமான வேலைகளில் ஈடுபடுவீங்கன்னு ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களை உங்களுக்கு வெக்கமா இல்ல அடிச்சா வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னால் நீங்க எல்லாம் யாருக்காக வேலை செய்யறீங்க தேர்தல் களத்துல பரப்புரை செய்யாம என்னைய செய்ய முடியா அவன் யாருக்கு ஆடுறான் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஆடுகிறார்கள் நீங்க எந்த தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்தீங்களோ அதே தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்தவங்க தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் அடிக்கிறதுனா வா தேர்தல் முடியட்டும் அடிச்சு பார்ப்போம் உன் ஏரியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னியாமே துறை நடவடிக்கை உடனடியாக வந்து எடுங்க அவர் அந்த இருந்து உடனடியாக மாற்றுங்க வேலையிலிருந்து தூக்குங்க அதே மாதிரி உடனடியாக மாநில அரசும் தேர்தல் ஆணையமும் மகேந்திரனை உடனடியாக கைது செய்யணும் இல்லை அப்படின்னா அந்த பகுதியில் முறையாக தேர்தலை நடத்துவதற்கு மகேந்திரன் அனுமதிக்க மாட்டார் அனுமதிக்கல அப்படின்னு சொன்னால் தேர்தல் நியாயமாக நடைபெறாது ஆகவே மாநில அரசும் தேர்தல் ஆணையமும் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் நன்றி வணக்கம் ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் அட் வீடியோவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க